திடீர்னு பார்லிமெண்ட்ல எந்திரிச்ச தமிழ்நாடு எம்பி சு வெங்கடேசன் மத்திய கல்வி அமைச்சரை பார்த்து நேரடியா ஒரு கேள்வி கேட்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி இருக்கு இல்லையா, அந்த ஐஐடி நிறுவனத்துல எவ்வளவு பேர் ஓபிசி எஸ்சி எஸ்டியை சார்ந்தவங்க பிஹெச்டிக்கு சேர்ந்திருக்காங்க, லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். பாஜகவினுடைய கல்வி அமைச்சர் சுகந்தா மஜும்தார் அந்த லிஸ்ட்டை கொடுக்கிறார். அந்த லிஸ்ட்டை பரட்டி படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமானவங்க இந்த ரிசர்வேஷன்ல முனைவர் பட்டம்னு சொல்லக்கூடிய பிஹெச்டியில சேர்ந்திருக்கணும். ஆனா கவர்மெண்ட் கொடுத்திருக்க டேட்டாவை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. இது மட்டும் இல்லாம எம்பி கேட்ட மொத்த ஆவணங்களையும் கொடுக்காம மறைச்சு மறைச்சு பாதி பாதி ஆவணங்களை கொடுத்திருக்காங்க. எதுக்காக ரிசர்வேஷன் குறித்து பேசினாலே இந்த மோடி அரசாங்கம் பயந்து ஓடுது? மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய I I T, I I M, N I T, central university இங்க எல்லாம் எவ்வளவு பேர் ரிசர்வேஷன்ல படிக்கிறாங்கிற தகவலை ஏன் தரமாட்டேங்கிறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தினுடைய அரசியல் என்ன? எப்படி இந்த பல்கலைக்கழகத்தில் எல்லாத்துலயும் ஆர் எஸ் எஸ் உள்ள ஆதிக்கம் செலுத்துறாங்க? மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இது வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஏழு மாணவர்கள் ஐஐடி, ஐஐஎம் மாதிரியான மத்திய அரசாங்கத்துடைய கல்வி நிறுவனத்துல சூசைட் பண்ணி செத்துருக்கான். இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டி சார்ந்தவங்க படிக்க முடியாம டிராப் அவுட் ஆகி வெளியே வந்திருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த மத்திய அரசாங்க நிறுவனத்துல? சு வெங்கடேசன் கேட்கக்கூடிய கேள்விக்கும் இந்த தகவல்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? கடந்த நாலு ஐந்து ஆண்டுகளாக இந்த ஐஐடி ஐஐஎம்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் ரிசர்வேஷன்ல வரக்கூடிய மாணவர்களுக்கு இது மாதிரியான கொடுமைகள் நடந்துட்டு இருக்குன்னு தொடர்ச்சியா பார்லிமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருந்தாலும் ஏன் மோடி அரசாங்கம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இருபத்தஞ்சு ஐஐடியில ஏறத்தாழ எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஒரே குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்க எப்படி ப்ரொஃபசர் ஆனாங்க? அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு ஐஐஎம்ல எண்பத்தோரு சதவீத ப்ரொஃபசர்ஸ் ஏன் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க? இது மட்டும் இல்லாம central university, N I T, Indian Institute of Science இது மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய பணத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமான ப்ரொஃபசர்ஸ் எல்லாரும் எப்படி குறிப்பிட்ட சாதிய சமூகத்தை சார்ந்தவங்க? இது குறித்து இது வரைக்கும் பாராளுமன்றத்தில் ஏன் ஒரு வெளிப்படையான அறிக்கையை மோடி அரசாங்கம் கொடுக்க மறுக்கிறாங்க? மத்திய அரசாங்கத்தினுடைய எந்த கல்வி நிறுவனத்திலையும் ஏன் ரிசர்வேஷன் ஒழுங்கா ஃபாலோ பண்ணப்படலை? இந்த கல்வி நிறுவனத்துக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு? இது குறித்து நேரடியா சு வெங்கடேசன் மாதிரியான எம்பிக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏன் தொடர்ந்து பதில் வரமாட்டேங்குது? தமிழ்நாட்டு எம்பி சு வெங்கடேசன் பாராளுமன்றத்தில் நேரடியாகவே எந்திரிச்சு மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வருஷம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி மொத்தம் இருபத்தஞ்சு ஐஐடி இருக்கு. இந்த இருபத்தஞ்சு ஐஐடியில ரிசர்வேஷன் எப்படி ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு? குறிப்பாக பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்களை நீங்க எந்த அளவுக்கு ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அதாவது பிஹெச்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யூஜி முடிச்சு பிஜி முடிச்சு டாக்டரேட் பண்ணக்கூடியது, முனைவர் பட்ட ஆய்வுக்கான படிப்பு, மிக முக்கியமான படிப்பு. உண்மையிலே கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த இடத்துக்கு போவாங்க. இந்த ஐஐடியில் ஒட்டுமொத்தமாக பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த செலக்ட் ஆன மாணவர்களுடைய ரிசர்வேஷன் பேட்டர்னை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஐஐடியில் பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட் வைஸா கிளாசிஃபை பண்ணி இந்த ரிசர்வேஷனை நீங்க எப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கும், எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், சிவில் இன்ஜினியரிங் இருக்கும், ஆர்கிடெக்சர் இருக்கும். இது மாதிரி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இந்த reservation, O B C reservation, S C S T reservation நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்க. குறிப்பாக இந்த ரிசர்ச் துறையில, ஏன்னா ரிசர்ச் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய துறை, இதுல ரிசர்வேஷன்ல இருந்து பார்ப்பனர் அல்லாத உயர்ஜாதி அல்லாத மாணவர்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு கேட்கறாங்க. அந்த ஒட்டுமொத்த ஆறாயிரத்தி இருநூத்தி பத்துல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுபத்தி மூணு மாணவர்கள் இந்த ரிசர்வேஷன்ல இருந்து வந்திருக்கணும். ஆனா வந்திருக்க டேட்டாஸை எடுத்து பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அவ்வளோ மாணவர்கள் வரல. கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூறு மாணவர்களுக்கு இந்த ஆய்வுத்துறையில ரிசர்வேஷன் அடிப்படையில சீட்டு கிடைச்சிருக்கணும். ஆனா அவங்களுக்கு கொடுக்காம ஹோல்டு பண்ணி இந்த ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணாம விட்டுருக்காங்க. அப்ப இந்தியாவில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மட்டும் பார்ப்பனர் அல்லாத, உயர்ஜாதிக்காரங்க அல்லாத ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிலிருந்து அறுநூறு மாணவர்கள் ஒரு ரிசர்ச் ஸ்காலராக, ஒரு பிஹெச்டி வாங்கினவங்களாக, ஒரு முனைவர் பட்ட வாங்கின ஆய்வாளர்களாக வந்திருக்கணும். அவங்க தடுக்கப்பட்டிருக்காங்க. இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு டேட்டா. குறைஞ்சபட்சம் கடந்த பத்து வருஷ டேட்டாவை எடுத்து வச்சு பாருங்க. ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு பேர்னு போட்டா கூட ஐயாயிரம் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் கடந்த பத்து ஆண்டுகளில் வராம தடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இது ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்தோட பிரச்சனை கிடையாது. மினிமம் ஐயாயிரம், எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் இது ஐ எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் ஓபிசி பிரிவிலிருந்து, எஸ்சி எஸ்டி பிரிவிலிருந்து பிஹெச்டி ஸ்காலராக வந்திருக்க வேண்டியவங்க, முனைவர் பட்ட ஆய்வாளராக வந்திருக்க வேண்டியவங்க, அதனூடாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்லையும் மிகப்பெரிய பல்கலைக்கழகத்திலையும் மிகப்பெரிய ஆய்வு நிறுவனத்துல வேலைக்கு போய் உட்கார்ந்துருக்கணும் இந்த சமூகம். ஆனா போகாம தடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த டேட்டா அத்தனை ஐஐடிக்கு மட்டும், இது இல்லாம ஐஐஎம், இது இல்லாம சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இது இல்லாம N I T, Indian Institute of Science, இது மாதிரி அரசாங்க ஃபண்டில் நடக்கக்கூடிய, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, கல்வி நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களை ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படுதா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இப்போ நீங்க ஐஐடியை நம்ம பார்த்தோம், ஒரு வருஷத்துல ஐஐடியில மட்டும் கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூறு பேர்த்துக்கு சீட்டு கிடைக்கல, கொடுக்கல, இவங்க கிடைக்கல இல்ல கொடுக்கல, ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துல ஐஐடியில மட்டும் இருபத்தஞ்சு ஐஐடியில சேர்த்து அப்ப இருபத்தி மூணு ஐஐஎம் இருக்கு, நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கு. இது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி நிறுவனங்கள் இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா எடுத்து வச்சு பாருங்க.
ஏன் இந்த நிறுவனங்களை ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க? இப்போ ஓபிசிக்கு ஒரு ரிசர்வேஷன் சொல்லியிருக்காங்க, எஸ்சி எஸ்டிக்கு ஒரு ரிசர்வேஷன் சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஃபாலோ பண்ணாமல் ஏன் இவங்க வந்து ஏமாத்துறாங்க? இது குறித்து பல தடவை டேட்டாஸ் கேள்வி கேட்டிருக்காங்க பார்லிமெண்ட்ல, டேட்டாஸை கொடுங்க அப்படின்னு. இவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ மாணவர்களை பார்த்தோம், கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸோட நிலைமையை பார்த்தா நமக்கு இன்னும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து ஐஐடியில் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த டேட்டா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ஐஐடியிலிருந்து ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க பார்த்தியா, பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள் எவ்வளோ பேர் என்னென்ன ஜாதியிலேருந்து வந்திருக்காங்க, அவங்க ஓபிசிலேருந்து வந்திருக்காங்களா, எஸ்சிஎஸ்டிலேருந்து வந்திருக்காங்களா, இல்லை ஜென்ரல் கோட்டாலேருந்து வந்திருக்காங்களான்னு எடுத்து பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எழுபத்தி நாலு சதவீதம் ஐஐடி ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க முழுக்க முழுக்க உயர் ஜாதியை சார்ந்தவங்க, ஜென்ரல் கோட்டாவில் வந்தவங்க. அப்போ ஓபிசி பிரிவு வெறும் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம். அது மட்டும் இல்லாமல் S T zero point two percentage, S C zero point எட்டு பர்சன்டேஜ். ஏங்க ஒரு சதவீதம் கூட ப்ரொஃபசர்ஸ் இல்லைங்க எஸ்சி சமூகத்திலிருந்து ஐஐடியில். ஏன் இவங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணல? இதே மாதிரி ஓபிசியில் வெறும் ரெண்டு பர்சன்டேஜ். அப்போ ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது ஐம்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணியிருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, மொத்த ஃபேக்கல்ட்டி வந்து ஒரு ஐநூறு பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அதில் இரநூத்தம்பது பேர் ரிசர்வேஷனில் வந்திருக்கணும். ஆனால் நீங்கள் கொடுக்கல. எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எப்படி இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி சமூகத்தை சொல்றாங்க? இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட டேட்டா. இதை தாண்டி ஹிந்து பத்திரிகை ஒரு நடுப்பக்க கட்டுரை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எட்டு ஐஐடி, ஏழு ஐஐஎம், இதுல குறிப்பிட்ட ஐஐடி அவங்க சொல்ல வர்றாங்க, முக்கியமான ஐஐடிஸ்ல இதுல எண்பது சதவீதத்துக்கு மேல உயர் ஜாதிக்காரங்க தான் பேராசிரியராக இருக்காங்க, குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தான் பேராசிரியராக இருக்காங்க. ஏன் ஓபிசி வரமாட்டேங்கிறான்? ஏன் அவனுக்கு இப்போ நீங்கள் வாத்தியார் வேலை கொடுக்கல? அப்போ இங்க இருக்கக்கூடிய ஓபிசிக்கு யாருக்குமே வாத்தியார் வேலைக்கு தகுதி இல்லாதவங்களா? எஸ்சி எஸ்டிக்கு வந்து வாத்தியாரா போறதுக்கு தகுதி இல்லாதவங்களா? எப்படி இந்த இடம் எல்லாமே குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்களால ஆக்கிரமிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு? இது மட்டும் இல்லாம பிரிண்ட் பத்திரிகை ஒரு தகவல் வெளியிடுறான். அஞ்சு ஐஐடி, அஞ்சே அஞ்சு ஐஐடி, சென்னை ஐஐடி உட்பட, அதாவது மெட்ராஸ் ஐஐடி உட்பட ஒரு சில ஐஐடிகளை வந்து செலக்ட் பண்ணி சொல்றாங்க. இந்த அஞ்சு ஐஐடியில தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் ப்ரொஃபசர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, மாணவர்களை தேர்வு செய்யும் போது நீங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, வாத்தியார ஐஐடிக்கு வர்றவங்க ஐஐஎம்க்கு வர்றவங்களையும் நீங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. ஐஐடியோட நிலைமையை பார்த்தா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்தியாவில் டாப் மோஸ்ட் அஞ்சு அஞ்சு ஐஐடியினுடைய ப்ரொஃபசர்ஸ் தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் ஒரு குறிப்பிட்ட ஜாதி. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ஐஐடியினுடைய மொத்த ப்ரொஃபசர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஒரு குறிப்பிட்ட ஜாதியா இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஐஐஎம்னு சொல்லக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்டோட டேட்டாஸ் எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி ஓரு பர்சன்டேஜ் ப்ரொஃபசர்ஸ் ஃபேக்கல்டிஸ் ஒரு குறிப்பிட்ட சாதிய சமூகத்திலிருந்து வர்றாங்க. ஓபிசி பிரிவிலிருந்து அஞ்சு புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ், அஞ்சு பிலோ ஃபைவ் பர்சன்டேஜ். எஸ்டி சமூகத்திலிருந்து zero point three one percentage. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி பிரிவுலேருந்து two point two three percentage. நியாயப்படி பார்த்தா நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணணும்? எஸ்சி சமூகத்துக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அந்த சென்ட்ரல் இன்ஸ்டியூட்டில் ஃபாலோ பண்ணணும்.
எஸ்டி சமூகத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஏன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலை? ஸோ அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த ஐஐடி ஐஐஎம் நிறுவனங்களில் வந்து பேராசிரியராக இருக்கிறவங்க, ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறவங்க எல்லாருமே உயர் ஜாதியாக இருக்கிறதுனால தான் மாணவர்கள் உள்ளே வர்றது தடுக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி வருது. ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணப்படலையா அப்படிங்கிற கேள்வி வருது. நீங்கள் மெட்ராஸ் ஐஐடி மட்டும் நீங்கள் ஒரு ஒரு ஃபேக்சுவலாக எடுத்துங்க. மெட்ராஸ் ஐ ஐஐடி குறித்து கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்து பத்திரிகையில் வெளியே வந்துச்சு. நியூஸ் எயிட்டின் கூட ஒரு கார்டு போட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்த ப்ரொஃபஸர்ஸில், அதாவது அறுநூற்றி பத்தொம்போது ப்ரொஃபஸர்ஸில் ஐநூற்றி பதினாலு ப்ரொஃபஸர், அதாவது எண்பத்தி மூணு சதவீத ப்ரொஃபஸர் முன்னேறிய வகுப்பு, ஒரு குறிப்பிட்ட ஜாதி, ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்டுங்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட ப்ரொஃபஸர்ஸ் வெறும் எழுபது பேர், பதினோரு பர்சன்டேஜ் தான் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேருந்து வெறும் இருபத்தி ஏழு ப்ரொஃபஸர், நாலு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்குடிய சமூகத்தை சார்ந்தவங்க வெறும் எட்டு ப்ரொஃபஸர் தான், ஒரு பர்சன்டேஜ் தான் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. அப்போது ப்ரொஃபஸர்ஸே யாரும் ரிசர்வேஷன்ல இருந்து வரலை, வராமல் தடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா மாணவர்கள் எப்படி வருவாங்க? அப்போ ப்ரொஃபஸர்ஸோட நிலவு இப்படி இருக்கு இல்லையா? அப்படியே அந்த ஐஐடி டேட்டாவை எடுத்து பிஹெச்டின்னு சொல்லக்கூடிய ஆய்வு மாணவர்களாக எவ்வளோ வர்றாங்க, எவ்வளோ பேர் சேர்க்கப்படுறாங்கிற டேட்டாவை எடுத்து பொருத்தி பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இதுக்கு வரைக்கும் ஒழுங்காக டேட்டாஸ் வரல. பரவளவு பார்லிமெண்ட்டில் கேட்டாங்க பிஹெச்டி, அது மட்டும் இல்லாமல் ஐஐடி ஐஐஎம்னுடைய கேஸ்ட் வைஸான ரிசர்வேஷனை கொடுங்க அப்படின்னா சரியான டேட்டா வரமாட்டேங்குது, கிளாசிஃபைடாக தரமாட்டேங்கிறாங்க எந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லையும். நமக்கு மெட்ராஸ் ஐஐடியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பிஹெச்டி சேர்ந்தவங்களுடைய எண்ணிக்கை நம்ம கேட்குறோம். இந்த பிஹெச்டி சேர்ந்த மாணவர்களை பார்க்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்ளிகேஷன் வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷன்ஸில் அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஒரு குறிப்பிட்ட உயர்சாதி பிரிவை சார்ந்தவங்களுக்கு போயிருக்கு. அதாவது ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு எஸ்சி மாணவர்கள் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, ஆனால் நூற்றி அறுபத்தேழு பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி எஸ்டி மாணவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, வெறும் இருபத்தி ஏழு பேர் மட்டும் தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இவங்க தொடர்ச்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வரமாட்டேங்குது, அப்ளிகேஷன் வரமாட்டேங்குதுன்னு வெளியே சொல்றாங்க. ஆனால் எஸ்சி எஸ்டி மாணவர்கள் இவ்வளோ பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, ஆனால் செலக்ட் பண்ணது ரொம்ப குறைவா இருக்கு. ஏன் இவ்வளோ குறைவா செலக்ட் பண்றீங்க, ரிசர்வேஷனை ஏன் ஃபாலோ பண்ணலீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அப்போ ப்ரொஃபசர்ஸ் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, ஃபேக்கல்ட்டி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க ஒரு சாதிய மனோநிலையோட செயல்படும் போது கண்டிப்பாக மாணவர்கள் தேர்வாகிறதுலையும் பிரச்சனை வருது. விபின் ஒரு ப்ரொஃபஸர் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஆண்டோ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு ஓபிசி சமூகத்திலேருந்து வந்தார், மெட்ராஸ் ஐஐடியில் வேலை பார்த்தாரு. அவர் அங்கே இருக்கக்கூடிய பிராமண லாபி, பிராமண உயர்சாதி ப்ரொஃபசர்ஸனுடைய டார்ச்சர் தாங்க முடியாம வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். வெளியே பத்திரிகையில நியூஸ் கொடுத்துட்டே போயிட்டார். அப்பட்டமாக அங்கே அவருக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையாக டேட்டாஸ் வந்துச்சு. எல்லா உண்மைகளும் எல்லா செய்திகளும் தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் எந்த நடவடிக்கையுமே இல்லையே. குறைஞ்சபட்சம் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணப்பட்டிருந்தால் சாதிய மனோபாவத்தில் இருக்கக்கூடிய ஐஐடி ஐஐஎம் இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு நகர்ந்திருக்கும். இன்னைக்கு என்ன பண்றாரு மெட்ராஸ் ஐஐடியினுடைய டைரக்டரு ஒரு நிகழ்ச்சியில போய் நின்றுக்கிட்டு மாட்டு மூத்திரத்தை குடிச்சா காய்ச்சல் சரியாகும்னு பேசுறாரு.
அதே மாதிரி உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐஐடியினுடைய டைரக்டர் என்ன பண்றாரு, உத்தரகாண்டில் அடிக்கடி நிலச்சரிவுகள் ஏற்பட்டு மக்கள் சாகிறதுக்கு காரணம் இவங்கெல்லாம் கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு கூமுட்டைகளை டைரக்டரா இருக்கும்போது எப்படி அங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படும்? அவங்களே ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி பிரிவை சார்ந்தவங்களா இருக்காங்க, ஆர்எஸ்எஸ் மனோநிலையிலிருந்து பேசுறாங்க, இந்துத்துவ மனோநிலையில் இருக்காங்க, அதனாலதான் அவங்க டைரக்டராகவே வர்றாங்க. அவங்க ரிசர்வேஷன் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க? அங்கே மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? அங்கே எப்படி ஒரு சமூக நீதி கிடைக்கும்? எல்லாரும் தாங்க டேக்ஸ் கட்டுறோம், ஒரு ஃபோன் வாங்குறோம், ஒரு பேனா வாங்குறோம், ஒரு பென்சில் வாங்குறோம், ஒரு டீ குடிக்கிறோம், ஒரு சட்டை போடுறோம். இதில் எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணப்படுது. இந்த ஜிஎஸ்டியை தான் நீங்கள் ஐஐடி ஐஐஎம்க்கு காசாக செலவு பண்ணுறீங்க. ஏன் காசை வாங்கி இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் மூணு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பர்சன்டேஜுக்குள்ள தான் உயர் ஜாதிக்காரர் இருக்கான். தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் தான் இருக்கிறாங்க. இந்த மக்களோட காசு எல்லாத்தையும் வாங்குறீங்க வரியா. பெரும்பான்மையான மக்களுடைய வரி பணத்தை வாங்கி டெல்லியில வச்சுக்கிட்டு இந்த ஐஐடி ஐஐஎம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு நீங்க செலவு பண்றீங்க. அப்போ இந்த மக்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க? குறிப்பிட்ட உயர்ஜாதி பிரிவு சார்ந்தவன் தான் ப்ரொஃபஸர், அங்க படிக்கிறவனும் குறிப்பிட்ட உயர்ஜாதி பிரிவு சார்ந்தவன் தான். அதை தாண்டி போகக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை என்னன்னு கேட்கும் போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காங்க. அந்த டேட்டாவை நமக்கு எடுத்து படிச்சு பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே வந்து மன வேதனையா இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு மாணவர்கள் இந்த மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு சூசைட் பண்ணி செத்து போயிருக்கான் இந்த சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ஸ்ல. அவன் ஏன் அப்படி வந்து தன்னோட உயிரை மாச்சிக்கிறான்? உயிரை மாய்க்க வேண்டிய நிலைமை எங்க இருந்து வருது? சொலாங்கின்னு ஒரு மாணவன், ஐஐடி பாம்பே நினைக்கிறேன், ஏழாவது மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணி செத்துட்டான். ஒரு தலித் மாணவன், ஒரு பீகார்லேருந்து வந்து படிக்கிறதுக்காக வர்றான். சாதி கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனால ரொம்ப மோசமாக டீல் பண்ணப்பட்டிருக்கான். ரோஹித் வெமுலா கேஸு உலகமே பார்த்துச்சு, இந்தியா இல்லை உலகமே பார்க்குது. ஒரு ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய ஒரு பிஹெச்டி மாணவருங்க, ஒரு யூஜி மாணவர் கிடையாது. ஸ்கூல் முடிச்சுட்டு அவன் ஒன்றும் வந்து யூஜி சேரலை, அவன் யூஜி முடிச்சு பிஜி முடிச்சு டாக்டரேட் வாங்கக்கூடிய மாணவர்கள், ஒரு ஆய்வுக்கு படிக்கக்கூடிய மாணவன் எப்படி சூசைட் பண்ணிட்டான்? ஏன் செத்து போனான்? அது சாவுன்னு கூட சொல்லக்கூடாது, அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் மர்டர், நிறுவனங்கள் செய்யக்கூடிய கொலைன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த மாணவர்களை படிக்க விடாத அளவுக்கு சாதிய கட்டுமானம் அந்த மாணவர்களை நெருக்கி இருக்கு. அந்த நெருக்கதினால அந்த மாணவர்கள் வந்து இப்படி தன்னை உயிரையே மாச்சிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் படிக்க முடியல, எங்களால் அங்கே இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் இந்த ஐஐடி ஐஐஎம் விட்டு வெளியே ஓடி இருக்காங்க. குறிப்பாக சென்ட்ரல் ஹையர் யூனிவர்சிட்டி நிறுவனங்கள்லேருந்து, அது சென்ட்ரல் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், என்ஐடியாக இருக்கலாம், இல்லை வந்து ஐஐடியாக இருக்கலாம், ஐஐஎம்மாக இருக்கலாம். இந்த நிறுவனங்களில் எங்களால் படிக்கவே முடியலங்க. இங்கே வந்து சாதி பிரச்சனை இருக்குது, மற்ற பிரச்சனை இருக்குது, ஸ்ட்ரெஸ் எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, இது மாதிரி பல பிரச்சனைகளோட அந்த நிறுவனம் இருக்குன்னு பதிமூணாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போகிறா? இப்போ நமக்கு என்ன வேதனையாக இருக்குது அப்படின்னா, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகிறவன், உயிரை மாய்த்து செத்து மேலிருந்து குதிச்சு சாகிறவன் எல்லாரும் ரிசர்வேஷனில் வந்தவனாவே இருக்கான். அப்போ அங்கே என்ன நடக்குது? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரிசர்வேஷன் வந்ததில் மாணவர்களுக்கு பொட்டன்ஷியல் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு கதை சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி போய் நீங்கள் வந்து இந்தியாவினுடைய ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனில் போய் எடுத்து பாருங்கள், ஐஎஸ்ஆர்ஓவில் ஐஎஸ்ஆர்ஓவில் பல ராக்கெட்டை விட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவன் எல்லாருமே ஓபிசி எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்தவங்க. இன்னும் ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் கடந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகளில் ஐஎஸ்ஆர்ஓவினுடைய தலைவர்களாக இருந்த எல்லாருமே பெரும்பாலும் தமிழ்நாட்டுக்காரங்க. இப்போ இருக்கிறவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள் வரைக்கும். எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? எல்லாரும் ஓபிசி பிரிவுல தானே வர்றாங்க. எங்கனால ராக்கெட் விடுற அளவுக்கு நாலேஜ் இருக்கு, ஆனால் ஐஐடியில் படிக்க நாலேஜ் இல்லை அப்படின்னு ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் நீங்கள் கேவலப்படுத்துறீங்களாங்கிற கேள்வி வருது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் அண்ணல் அம்பேத்கர். இன்னைக்கு இந்தியாவில் ஐஐடி ஐஐஎம் மாதிரியான சென்ட்ரல் யூனிவர்சிட்டி எல்லாம் உருவாக்குறதுக்கான அடிப்படையான கல்வி சட்டங்களை கொண்டு வந்தது அம்பேத்கர். அவ்வளோ பெரிய சட்டத்தை எழுதின அம்பேத்கர் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்தார். அந்த தலித் சமூகத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அந்த ஐஐடியில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் தடுக்கிறீங்க. இது எந்த வகையான நியாயம்? இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க இந்த பாஜக அரசனுடைய, இந்துத்துவ அரசனுடைய சதி வேலைகள் தான் செயல்படுது. ஏற்கனவே இது மாதிரி மாணவர்கள்லாம் ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறது குறித்து பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு எம்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த எம்பி, கேரளாவை சார்ந்த எம்பி நேரடியாகவே பார்லிமெண்ட்ல கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த ரிப்போர்ட்ல மத்திய அரசாங்கமே கொடுக்குது, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் வந்து படிக்க முடியாம வெளியே போயிட்டாங்க அப்படின்னு. பழைய டேட்டா எல்லாத்தையும் சேர்த்து, ரிசர்வேஷன்ல வந்தவன் வராதவன் எல்லாத்தையும் சேர்த்து. ஆனா வெளியே போனவங்கள பெரும்பாலும் ரிசர்வேஷனா இருக்கான். உடனே கேட்டால் நீங்க தகுதி இல்லைன்னு ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்கை வைக்கிறீங்க. அப்ப தொடர்ச்சியாக ஒரு நிறுவனம் ஒரு சாதிய மையமாக இருக்கும்போது, ஒரு நிறுவனம் முழுக்க முழுக்க சாதிய ஏகாதிபத்தியமாக இருக்கும்போது, சாதிய நெருக்கடியாக இருக்கும்போது அங்க எப்படி மாணவர்களால் படிக்க முடியும்? அப்போ எங்களை மாதிரி எளிய ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தலித் மாணவர்கள் நாங்கெல்லாம் கல்விக்கூடத்துக்கே வரக்கூடாதுன்னு இந்த மோடி அரசாங்கம் நினைக்குதா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு சு வெங்கடேசன் கேட்கிறாரு, பிஹெச்டி படிக்கிறதுல ஏன் எங்க மாணவர்களுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தொரு பேருக்கு நீங்க வந்து சீட்டை மறுத்தீங்க? நியாயமான கேள்வி தானே. அந்த கேள்விக்கான முறையை பதிலை நீங்க ஏன் சொல்ல? அவர் கேட்கிறாரு எந்தெந்த டிபார்ட்மெண்ட், இப்போ எலக்ட்ரானிக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, இதுலெல்லாம் நீங்க எவ்வளோ ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க? எல்லாத்துலையும் எக்ஸாக்டாக ஃபாலோ பண்ணணும். அது டேட்டாவை ஏன் தர மாட்டேங்கிறீங்க பார்லிமெண்ட்ல? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? எந்தெந்த துறையில எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு கூடவா நீங்க தெரிஞ்சுக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே? இது எல்லாத்த விட இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி ரிசர்வேஷன்ல வந்து ஐஐடி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்குள்ள போய் பிஹெச்டியை வாங்கி இன்னைக்கு பிஹெச்டி படிச்சுட்டு கூடிய மாணவர்களுக்கு பல பேர்த்துக்கு ஸ்காலர்ஷிப்பை நீங்க ஒழுங்கா தர மாட்டேங்கிறீங்க. யூஜிசி எதிர்த்து போராடுவோன்னு யாரு மாணவர்கள், டெல்லி யூனிவர்சிட்டி மாணவர்கள் ரோட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்க வந்து ஸ்காலர்ஷிப்பை கருதுறீங்க. ஸ்காலர்ஷிப் ஒன்றும் நீங்க கொடுக்குற ஒரு சலுகை கிடையாது. நாங்க கஷ்டப்பட்டு படிச்சு எங்க மாணவர்கள் வாங்கக்கூடிய ஒரு உரிமை.
ஆமா, அவன் வரி கட்டுறான், அவங்க அப்பா வரி கட்டியிருக்காரு, காலங்காலமா அந்த நாட்டுக்காக உழைச்சிருக்கோம். இந்த நாட்டை உருவாக்குறதுக்கு, இந்த ஐஐடியை உருவாக்குறதுக்கு, ஐஐஎம் உருவாக்குறதுக்கு நிலம் வேணும்னு கேட்ட கொடுத்தப்பவும் இதே மக்கள் தான் நிலம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் படிக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்குறீங்க. அந்த ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டு படிச்சு வந்த மாணவனுக்கான ஒரு உரிமை தொகை. அதை நீங்க ஏன் தடுக்கிறீங்க? வெளியே கேட்டால் நாங்கள் வந்து ஓபிசிக்காக இருக்கோம், எஸ்சி எஸ்டிக்காக இருக்கோம், நான் ஒரு ஓபிசி தலைவரும் தொடர்ச்சியாக மோடி பேசுறாரு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா அந்த மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் தடுக்கப்பட்டிருக்கு. பிஜி, குறிப்பாக பிஹெச்டி படிக்கக்கூடிய, ஆய்வு படிக்கக்கூடிய மாணவருடைய ஸ்காலர்ஷிப் தடுக்கப்பட்டிருக்கு. அவன் என்ன பண்றான்? ஸ்காலர்ஷிப் நாலு மாசம் அஞ்சு மாசம் தடுத்து வச்சிருந்தா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம, ரிசர்ச் பண்ண முடியாம, மன உளைச்சலாகி படிக்காம வெளியே போயிட்டு இருக்கான். உனக்கு தேவை அதுதான். நீங்கெல்லாம் பிஹெச்டி படிக்கக்கூடாதுடா, நீங்களாம் எப்படா பிஹெச்டிக்கு வந்தீங்க, நீங்க மன உளைச்சலாகி நீங்க வெளியே ஓடணும்டா. இந்த அடிப்படையில் தான் நீங்க ஸ்காலர்ஷிப்பை குறைக்கிறீங்க, தடுக்கிறீங்க, முறையாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய கல்வி நிறுவனம் நேரு தான் இந்த ஐஐடி ஐஐஎம் உருவாக்குனார். அவருக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. இந்த இந்தியா ஒட்டுமொத்தமாக பஞ்சத்தில் கஷ்டப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் கூட இந்தியாவின் எதிர்காலம் இந்த I I T, Indian Institute of Technology, Indian Institute of Management மாதிரியான அட்வான்ஸ்டு இன்ஜினியரிங்கில் இருக்கணும், டெக்னாலஜியில் இருக்கணும்னு நினச்சி இதையெல்லாம் உருவாக்கின நேருவை நீங்கள் ஒரு பக்கம் கொச்சப்படுத்துறீங்க. அந்த நேருவினுடைய ஒட்டுமொத்த கனவையும் காலி பண்ணுற மாதிரி அங்கே இந்தியாவினுடைய ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் போயிடக்கூடாதுன்னு நீங்கள் தடுக்கிறீங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஆர்எஸ்எஸ் அப்படிங்கக்கூடிய சனாதன சக்தி ஒரு குறிப்பிட்ட சாதிய சமூகம் மட்டும்தான் நீங்கள் கல்வியில் உயர்ந்தவங்களா இருக்கணும், மற்றவங்க எல்லாரும் இந்த அளவுக்கு வரக்கூடாது, அவங்க என்னைக்குமே அடிமையாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய கடந்த காலங்கள் இருந்த சனாதனத்தை ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.